ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்க என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மே ஃபஸ்ட் வந்து நம்ம ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்கே ஃபின்லாண்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எ- என்னென்ன இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க, எப்படி இவங்க இதை பண்ணுறாங்கன்றதை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஊரில் மே ஒன்றாந்தேதினா எனக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இழுத்து போட்டு தூங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா அப்போ தான் நிம்மதியாக தூங்கலாம், காலையில் எழுந்து வேலைக்கு போக வேணாம். ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ரெஸ்ட் பீரியட் தான் வந்துட்டு அந்த டேவை வந்து நான் கொண்டாடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்கன்றது வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் இங்கே ஃபின்லாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாப்புன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இந்த வாப்புவை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, தேர்ட்டியத் அதாவது ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி இருக்கிற அந்த நாளை வந்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்துட்டு ஒயிட் ஹேட்டை வந்து தலையில் போட்டுக்கிட்டு அங்கே அந்த ஒரு இங்கே வந்து எல்சிங்கி பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டாச்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாவி சமெண்டா ஸ்டாச்சு. இந்த ஸ்டாச்சுவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க வந்து அந்த ஒயிட் ஹேட்டை வந்து அவருக்கு வந்து ஒரு மரியாதைக்கு ஒரு முற்பட்ட வந்து அதை செலுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அக்கேஷன் இந்த வாட்டி யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்கன் ஸ்கூல் ஆஃப் எக்கானமிக்ஸ் வந்து அவங்க வந்து இதை வந்து பண்ணுறாங்க. இந்த ஹேட்டை பற்றி எதுக்காக இந்த ஹேட்டை போடுறாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்தராக இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ that வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த எப்படி இந்த அளவு வந்து இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க, எவ்வளோ மக்கள் வந்து இந்த மே தினத்தை வந்துட்டு எவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்கன்றதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக்னிக் மாதிரி, பிக்னிக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கெட் டுகெதர் மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒயிட் ஹேட்டை போட்டுட்டு ஜாலியாக வந்து அவங்க ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒயிட் ஹேட் வந்து யார் யார் போடுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் ஆகி கம்ப்ளீட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கிராஜுவேட் முடிஞ்ச பிறகு வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒயிட் ஹேட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் வந்து டிகிரியோ இல்லை ஏதோ ஒன்று வந்து நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்றது தான் ஒரு மீனிங். இது வந்து கிராஜுவேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எனி டைப் ஆஃப் ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயிட் ஹேட்டை வந்து அவங்க தலையில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த அளவு வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேவை வந்து ரொம்ப ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்ச்சர் இருக்குது. அந்த ஃபுட் ஸ்டைல்ஸும் நான் என்னன்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஸ்டாச்சுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் நிறைய இருக்குது. அந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான ஒரு ஃபுட்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு ஃபிஷ்ஷை வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் சிக்கன் எப்படி ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து சாசேஜு, கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வந்து வாங்கி, அவங்க சாப்பிட்டு ஒரு வ- அந்த ஒரு டே ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கம்ப்ளீட்டா வந்து ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டா பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊருக்கும் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும் நான் சொல்லுவேன். நம்ம ஊர்ல வேற மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். பட் ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்ச்சர்ல வந்து அவங்க என்ஜாய் பண்றாங்க. இந்த அந்த ஒரு கம்ப்ளீட் டே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஹேட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு நான் இன்னைக்கு பார்த்தேன். கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, ரோடு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, ரோ ரோடு மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பஸ்ஸில், மெட்ரோவில், அதுக்கப்புறம் ட்ரெயினில், ட்ராமில், இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஹேட்டை போட்டுட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து எல்லாரும் வந்துட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கெட் டுகெதரு நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி, அது மாதிரி வந்து அவங்க எல்லாரும் உள்ளே வந்து அஹ், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மீட் பண்ணிவிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஒரு கிராண்டான ஒரு ஃபெஸ்டிவலாக வந்து அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, இது முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். இந்த சீமாவும் முங்கின்ற டோனட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சீமான்றது ஒரு லெமன் ட்ரிங்க், முங்கின்றது வந்து ஒரு டோனட். அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட் இடத்துல பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து செரி செரி ஃப்ரூட்ஸு, பெரி இது எல்லாமே இங்கே கிடைக்கும். அஹ் அதுதான் இங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நியர்பையில் இருக்கிற ஃபார்மர்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பாங்க. நம்ம ஊரில் குட்டியாக நம்ம சொல்லணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பாண்டி பசார் ரோடு இருக்குல்ல, அது மாதிரி இந்த மார்க்கெட் பிளேஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து ஹேட் இருக்குது. ஏன்னா இங்கே சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் இங்கே வந்து கேப்ஸ் வந்து செல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் வந்து கோல்டு சீசன். அதனால் வந்துட்டு நம்ம ஊரில் குல்லா, அதுக்கப்புறமேட்டு ஸ்வெட்டரு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸும் வந்துட்டு இங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்க்குறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ். இது வந்து பஞ்சு தானே நினைப்பீங்க, ஆனால் இது பஞ்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சோப்பு. இது வந்து ஹேண்ட்மேட் சோப்பு. செம்ம வாசனையாக இருந்தது. இது எல்லாமே அவங்க வீட்டில் இருந்து வந்து தயாரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து கொடுப்பாங்க. இந்த சோப் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ண முடியல என்னால். ஆனால் வந்து சூப்பராக செம்ம வாசனையாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மினரல்ஸ், அதாவது கல் கல்லை பேஸ் பண்ணி கல்லை பாலிஷ் பண்ணி சில ப்ராடக்ட்ஸை வந்து அவங்க வந்து உருவாக்குறாங்க. ஸோ that வந்து அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அநேகமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Vappu இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் வந்துட்டு வேறு சில இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் வேறு என்ன வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.